Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு பாணியில் கேரளா அப்படின்னு ஒரு செய்தி இன்னைக்கு வந்திருக்கு. அது என்ன தமிழ்நாடு பாணியில் கேரளா, என்ன விஷயத்தை பற்றி இந்த இதில் நம்ம பேச போகிறோம் அப்படிங்கிறத உள்ளால போய் பார்த்துருவோம். கழிந்த 8ஆம் தேதி வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை தமிழக அரசிற்கு உச்ச நீதிமன்றம் வழங்குச்சு. தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றின மசோதாக்களை எல்லாம் வாங்கி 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 கக்கத்தில் வச்சுட்டு அமைதியாக இருந்துகிட்டாரு. சில மசோதாக்களை ஜனாதிபதிக்கு அனுப்பி வச்சாரு. இதுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்தில் வந்து கேஸ் போட்டாங்க. இந்த கேஸ்ல இந்த 10 மசோதாக்களையுமே நாங்க நிறைவேற்றோம் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு இருந்த 142வது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி JP Pardiwala மற்றும் திரு மகாதேவன் ஆகியோர் அடங்கிய உச்ச நீதிமன்ற அந்த பெஞ்சு தமிழக அரசுக்கு ஒரு மகத்தான ஒரு தீர்ப்பினை வந்து வழங்குச்சு. அது மட்டும் இல்ல, அந்த 415 பக்க தீர்ப்பினுடைய நகலை வெளியிட்டதோட அந்த நகலை வந்து மாநில கவர்னர்களுடைய செயலர்களுக்கும் அனுப்பி வைக்கிறதுக்கு சொல்லியிருக்கு. இதுல நம்ம ரெண்டு விஷயத்தை பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மத்திய அரசாங்கம் தான் ஆளாத மாநிலத்தில் இல்லைன்னா தங்களுக்கு சாதகம் இல்லாத மாநிலங்கள்ல கவர்னர்களை வச்சு ஒரு நிழல் அரசாங்கத்தை வந்து நடத்திட்டு இருந்தது. இல்லைன்னா ஒரு எதிர்கட்சியாகவே கவர்னரை வச்சு அங்க செயல்படுத்தக்கூடிய வேலைகளை வந்து மத்திய அரசாங்கம் அதுவும் பிஜேபி அரசாங்கம் வந்து செய்துட்டு இருந்தது. இந்த விஷயத்துக்கு மிகப்பெரிய ஒரு சாட்டையடிய, அது கவர்னர்களுக்கு மட்டும் இல்ல மத்திய அரசாங்கத்துக்கே மிகப்பெரிய ஒரு அடியை இந்த தீர்ப்பின் மூலமாக இந்த உச்ச நீதிமன்றம் வந்து கொடுத்திருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இதுல முக்கியமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஆளுநர்கள் அரசியல்வாதிகளாக செயல்படக்கூடாது, அவர் ஒரு நண்பராகவும் தத்துவவாதியாகவும் செயல்பட வேண்டும். ஆளுநர் ஆனா ஒரு கேடுகெட்ட அரசியல்வாதியாகத்தான் செயல்பட்டு இருக்கிறார். அது தமிழகத்துல மட்டும் இல்ல, நமக்கு அண்டை மாநிலமா இருக்கக்கூடிய கேரளத்திலையும் கூட அப்படிதான் விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அது மாதிரி உங்களுக்கு மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், இங்க எல்லாமே இதே மாதிரியான மசோதாக்களை வந்து கவர்னர்கள் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஜார்க்கண்ட்ல பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பழங்குடியினர்களுக்கு, தலித்துகளுக்கு இடஒதுக்கீடை அதிகப்படுத்தி வழங்கக்கூடிய சட்ட மசோதாவை நிறுத்தி வச்சிருக்கு. தமிழ்நாடு மாதிரியே கேரளாவிலையும் இந்த பல்கலைக்கழகங்கள் சார்பாக சட்டமன்றத்தில் உருவாக்கின மசோதாக்களை அங்க இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் கிடப்பில் போட்டிருக்கிறார். பல்வேறு மாநிலங்கள்ல இந்த கதை தான் நடந்துட்டு இருக்கு. அப்ப அதுக்கு எல்லாமே உச்சநீதிமன்றம் வந்து தலையில கொட்டோ கொட்டுன்னு கொட்டு வச்சிருக்கு. நாடாளுமன்ற ஜனநாயக மரபுகளுக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திற்கும் உரிய மரியாதையை கவர்னர்கள் வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இல்ல என்ன சொல்லுதுன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் நிறைவேற்றக்கூடிய தீர்மானங்கள் மசோதாக்கள்ல அதுக்கு மறுப்பு சொல்லவோ அதை நிராகரிக்கவோ கவர்னர்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை தான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதைத்தான் இவ்வளவு நாசுக்கா சொல்லியிருக்கு. இன்னும் கூடுதலா என்ன சொல்லியிருக்குன்னா, தாங்கள் வகிக்கின்ற பதவியின் கண்ணியத்திற்கு ஏற்ப மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு அவருடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. மாநில அரசின் அரசியலமைப்பு தலைவராக இருக்கக்கூடிய கவர்னர் மாநில அரசாங்கத்தோடு இணக்கமாக செயல்பட வேண்டும். இப்படி நிறைய விஷயங்களை வந்து இந்த தீர்ப்புல வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்ல, இப்படி ஒரு தீர்ப்பு வழங்கியதன் மூலமாக தமிழ்நாடை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டிலிருந்து இந்த நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த 10 மசோதாக்களுமே இந்த பல்கலைக்கழகங்கள் சார்ந்த மசோதாக்களாக இருக்கு. முக்கியமாக இந்த பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் இனிமேல் ஆளுகின்ற மாநிலத்தின் முதல்வரை சார்ந்தது. முதல்வருக்கு தான் அந்த உரிமை இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த தீர்ப்புல வந்து சொல்லியிருக்கு. தமிழகத்தை பொறுத்த அளவுல இந்த மசோதாக்கள் என்ன சொல்லியிருக்குன்னா, கொஞ்சம் நஞ்சம் இருந்த அந்த அதிகார வரம்பு இருக்குல்ல, அதிகாரத்தை அப்படியே ஒண்ணும் இல்லாம பிடுங்கி எடுத்திருக்கு. அதுதான் நம்ம இங்க பார்க்க வேண்டியது இருக்கு. கல்லூரிகள்ல பல்கலைக்கழகங்கள்ல போய் இவர் என்னெல்லாம் பேசினாரு அப்படிங்கறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்படி ஒரு தீர்ப்பின் மூலமாக கவர்னற்ற இருந்த அதிகாரம், முக்கியமாக பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் முற்றிலுமாக அவருடைய கையிலிருந்து பிடுங்கப்பட்டிருக்கு. அப்போ விஷயங்கள் இப்படி போயிட்டு இருக்கும்போது கேரள கவர்னர் ராஜேந்திர விஸ்வநாத ஆர்லேக்கர் அவர் வந்து இந்த தீர்ப்புக்கு எதிராக கடுமையாக பொறிஞ்சு தள்ளி இருக்கிறார். அவர் என்ன சொல்லி இருக்கிறாருன்னா, இந்த சட்டம் அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய திருத்தம் தானே இது. இந்த திருத்தத்தின 2 நீதிபதிகள் கொண்ட இந்த குழு நிறைவேற்றியதே தவறு, இந்த சட்டத்தை நிறைவேற்றியதே தப்பு அப்படின்னு சொல்றார். இது முறையாக அரசியல் அமைப்பு சட்ட பெஞ்சுக்கு இது போயிருக்கணும், இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அரசியல் அமைப்பு சட்டத்துல ஒன்ன சேர்க்கிறதுக்கு நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்துக்கு தான் உரிமை உண்டு அப்படிங்கிறத அவரு சொல்றாரு. அது எந்த விஷயத்துல சொல்றாருன்னு தெரியல. அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவர்கள் தான் அரசியலமைப்பு சட்டத்துல சட்ட திருத்தங்களை வந்து கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத சொல்றார். அதுதானேப்பா நாங்க கொண்டு வந்தோம், அதுதானே நீங்க கிடப்புல போட்டீங்க அப்படிங்கிற கேள்வியை நம்ம அவரை நோக்கி கேட்க வேண்டியதாக இருக்கு. அப்போ கவர்னர்களுடைய அதிகாரங்களை பறிப்பதை இந்த கவர்னர்களால தாங்கவே முடியல. உடனடியாக வந்து இது சட்டத்திற்கு புறம்பானது அப்படிங்கிற ரீதியாக அவருடைய எதிர்வினை இருந்தது. அதுக்கு பாத்தீங்கன்னா கேரள மாநிலத்தினுடைய முதல்வர், அங்க சிபிஎம் கட்சியினுடைய செக்ரட்டரி MV Govindan, இவங்க எல்லாமே மிக கடுமையான எதிர்வினை ஆற்றி இருக்கிறாங்க. தமிழக அரசாங்கத்திற்கு இந்த தீர்ப்பு வந்தபோது பல மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிகள், பிஜேபிக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டத்தை வந்து நிகழ்த்துச்சு. ஒருபடிக்கு மேல நம்ம கேரளா சேட்டன்கள் வந்து பட்டாசுகள் வெடித்து தங்களுடைய வெற்றி போலவே அதை வந்து கொண்டாடினாங்க. அது ஏற்கனவே நம்ம சொன்னதுதான். நம்மள மாதிரியே அவங்களுக்கும் பல்கலைக்கழகங்கள் சார்ந்த மசோதாக்கள் வந்து கிடப்புல போட்டிருக்காங்க. அப்போ அது தங்களுக்கான ஒரு வெற்றியாகத்தான் கேரளா பார்த்தது. இப்போ இந்த கவர்னர் வந்து இப்படி பேசும்போது அதுக்கு எதிரான கடுமையான விமர்சனத்தை கேரளா மாநிலத்தினுடைய சிபிஎம் செக்ரட்டரி, கம்யூனிஸ்ட் பார்ட்டியினுடைய செக்ரட்டரி MV Govindan வந்து சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, தவறான முறையில இந்துத்துவ அஜெண்டாவை தங்கள் ஆளாத மாநிலங்கள்ல கவர்னர்கள் மூலமாக செயல்படுத்தக்கூடியதற்கு உச்சநீதிமன்றம் ஒரு கடிவாளத்தை இந்த இந்துத்துவ பரவலாக்கத்திற்கு எதிராக, இந்த தந்திரத்துக்கு எதிராக போட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு முன்னாலே முன்னாள் கேரள கவர்னர் ஷாரிப் முகமது கான் ஏற்கனவே வந்து கேரள அரசாங்கத்திற்கும் இவருக்குமே மிகப்பெரிய சச்சரவுகள், பிரச்சனைகள் வந்து ஓடிட்டு இருந்தது. கேரள முன்னாள் கவர்னர் அவருடைய வழி வந்து பிரச்சனைக்குரிய வழி. அவருடைய வழி வந்து கேரள சட்டமன்றத்திற்கும் கவர்னர் மாளிகைக்கும் இடையே எப்போதும் சண்டை போட்டுக் கொள்வதற்கான வழி. அந்த வழியை வந்து புதிய கவர்னர் தேர்ந்தெடுக்க கூடாது. அவருக்கு துணிச்சல் உண்டு, தைரியம் உண்டு, மக்கள் நலன் சார்ந்த வழியை அவர் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத வந்து MV Govindan அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதனுடைய பின்னணியில தான் கேரளா அரசு கவர்னருக்கு எதிராக கவர்னர் நிறுத்தி வச்சிருக்கக்கூடிய தங்களது மசோதாக்களுக்கு நீதி வழங்கணும், இல்லைன்னா கேரளா கவர்னருக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துக்கு செல்லுது அப்படிங்கிற செய்திகள் தான் நமக்கு இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. பாப்போம் தொடர்ந்து என்ன நடக்கிறது. தமிழகம் வெற்றி கொண்டதை போலவே கேரளாவும் வெற்றி கொண்டதா, தீர்ப்பு கிடைத்ததா, வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகிறது என்பதனை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.